அய்யா வைகுண்டர் குறித்து தமிழ்நாடு ஆளுநர் கூறிய கருத்துக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுவாமி தோப்பில் அமைந்துள்ள அய்யா வைகுண்டர் தலைமைபதி நிர்வாகி பாலபிரஜாதிபதி அடிகளார் வருத்தம் மற்றும் கடும் கண்டனம். ஆளுநர் கருத்து அய்யா வைகுண்டர் கொள்கைகளுக்கு எதிரானது, வரலாறு தெரியாமல் வாய் திறக்க கூடாது, மனு தர்மத்தை அகற்றவே வந்தார் அய்யா வைகுண்டர், எந்த நாராயணனின் அவதாரம் அய்யா வைகுண்டர்? அவரவர் வேலையை அவரவர் பார்க்க வேண்டும், அய்யா வைகுண்டரின் பெருமைகளை பேசவில்லை, ஜாதியையும் வடமொழியையும் காப்பாற்ற அய்யா வைகுண்டர் வரவில்லை, உருவ வழிபாட்டுக்காக வரவில்லை, யாருடைய சுயலாபத்திற்காகவும் வரலாற்றை திரித்து கூற கூடாது, எங்கள் ஆன்மீக நம்பிக்கைகளில் ஆளுநர் கை வைக்க கூடாது, ஆரிய கோட்பாடுக்கு வழு சேர்ப்பது போல ஆளுநர் பேசி இருப்பது வருந்ததக்க விஷயம், அய்யா வைகுண்டரின் அடிப்படை கொள்கைகளை ஆளுநர் கூறவில்லை, அய்யா வழி மக்களை குழப்புகிற வேலையை செய்ய கூடாது என சுவாமிதோப்பில் பால பிரஜாதிபதி அடிகளார் பேட்டி.
அனைத்து உலக மாந்தருக்கும் ஐயா வைகுண்டருடைய நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது திரு அவதார தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, ஐயாவை பற்றி உலகம் என்று ஆலோசிக்கிறது, பேசுகிறது பெருமைக்குரியது தான். அதுபோல் ஐயா வைகுண்டரை இன்று கௌரவப்படுத்துகிற வகையிலே ஒரு புத்தகத்தை வெளியிட்டு அவருடைய பிறந்த நாள் வாழ்த்தை சொல்லிவிட்டு, எங்களுக்கும் எதற்கும் சம்பந்தமில்லாத இரண்டு வெள்ளைக்கார அதிகாரிகளை பற்றி அங்கே நிறைய பேசப்பட்ட செய்தியை பத்திரிகையில் பார்த்து எங்களுக்கு மிக மன வருத்தம். ஐயா வைகுண்டர் மனு தர்மத்திற்கு எதிராக போர்க்குரல் கொடுத்தார். அதுபோல் சமத்துவ சகோதரத்துவம் உண்டான சாதி ஒக்க ஒரு இனம் போல வாழணும்னு சொன்னார். ஆனால் அந்த மனு தர்மத்தை ஏ ஏற்றிருந்த அரசு தான் ஐயாவை கொடுமைப்படுத்தியது, சிறைப்படுத்தியது. இருநூறு ஆண்டுக்கு முன்னால் உள்ள வரலாற்றை சரியாக படிக்கணும். வரலாறு தெரியாமல் வாய் திறக்கக்கூடாது யாரும். நானாக இருந்தாலும் நான் சொல்லுகிற சொல்லுக்குள்ளே ஒரு வரலாறு பொதிந்திருந்தால் அதனுடைய உண்மை வெளிப்படுத்தப்பட வேண்டும். எனவே ஐயாவை ஏற்றுக்கொண்டு அவர் வழி வாழுகிற மக்கள் ஐயா வழி மக்கள். அவர்களுக்கு ஐயா சொன்னார், எனக்காகும் பேர்கள் இனங்கேழு மாமுனியே புனஸ்காரம் இல்லை, பூசை முறையும் இல்லை. பூவதுகள் போட்டு போற்றியார் போற்றிய நிற்கார்கள், ஆடுகடாய் கொடுத்து அறுத்து வழியிடார்கள். ஐயா வரிசையாக சொல்லுகிறார் எப்படி நடக்கணும்னு. கிட்டத்தட்ட ஒரு பத்து கட்டளை அவர் சொல்லியிருக்கிறார்.
அய்யாவழி மக்கள் என்று சொல்கிறவர்களுக்கு புனஸ்காரம் பூசை இல்லை, கோயில் இல்லை, குருபூசை இல்லை, உருவ வழிபாடு இல்லை, படையல் இல்லை, பலி பாவம் இல்லை, பூ போட்டு போற்றி நிறுத்தல் இல்லை, ஓமம் வளர்த்தல் இல்லை, சாதி நிலைப்பாடு இல்லை, மொழி பேதம் இல்லை, அதுபோல ஆண் பெண் பேதம் கூட இல்லை. பெண்களும் ஆன்மீகத்திலே பணியாற்றலாம் ஐயாவுடைய கோட்பாடு. அப்போ அந்த கோட்பாடை சொல்ல வந்த வைகுண்டரை அவர் வை நாராயணருடைய அவதாரம் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் வந்து ஜனாதனத்தை காப்பக்க வந்தவர், ஜனாதனத்தை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் ஜனாதனத்தை காக்க வரவில்லை, அவர் மக்களை காக்க வந்தார். மக்களுக்குள்ளே இருந்த மடமையை போக்க வந்தார், அறியாமையை போக்க வந்தார். அந்த அரசுகள் இருந்த ஆதிக்க வெறிகளை, அதுபோல் மனு தர்மம் சதுர்வர்மம் என்று சொல்லக்கூடிய ஜாதிய பொல்லாங்கை நீக்குவதற்கு தான் ஐயா அவதாரம் எடுத்தார். அதுதான் தெளிவு. அகிலத்திரட்டு அம்மானே படித்து விட்டு அது உள்ளிடை வெளியே அவர் நாராயணனுடைய அவதாரம் என்பதற்காக எதுவும் சொல்ல, எந்த நாராயணர்? சிவன் அவர் சொல்லுகிறார், நாரணம் வைகுண்டமாகி நாட்டின் வந்தன்றே காரணம் எல்லாமாச்சு, கலியுகம் அழிந்து போச்சு, புராண வேத நூல் ஆகமங்கள் சாரமும் கெட்டு போச்சு, புராணங்கள் புகுத்தப்பட்டிருக்கிறது என்று வைகுண்டசாமி சொல்லுகிறார். எல்லா புராணங்களிலும் வரலாறு திரிக்கப்பட்டிருக்கிறது, எனவே அதெல்லாம் பொய் சூடி போனது, எனவே அதை நம்பி இருக்காதீர்கள், நீங்கள் ஒரு புதிய சகாப்தத்திற்கு வாருங்கள், தெய்வத்தை உங்களுக்குள்ளே கண் கண்ணாடி வழிபாடு. எங்கே குரு வழிபாடு ஐயா சொல்லலை. அதுபோல் தமிழில் அவரவர் தாய்மொழியில் அவரவர் வழிபடுங்கள். சிவனை முதன்மைப்படுத்தார், சிவனே ஐயா. அப்போ நாராயணரா சிவனே ஐயா என்று ஏன் சொன்னால், ஐயா சிவ சிவ அரகரா என்று நாங்கள் ஏன் வழங்குகிறோம்? எங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடாது. அவரவர் வேலையை அவரவர் பார்க்கணும், அதுதான் சிறப்பு. எங்கள் வேலையை எடுத்துக்கொண்டு யாரோ ஏதோ வழி தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு ஒடிப்பது போல் யாரும் செய்யக்கூடாது, யாரும் செய்யக்கூடாது. இந்த உச்சபட்ச அதிகாரத்தில் இருப்பதற்காக, ஏன்னா உச்சபட்ச அதிகாரத்திலிருந்து அரசன் செய்த போது அதை எதிர்த்தவர் வைகுண்டசாமி, கேட்டவர் வைகுண்டசாமி. உரிமை மனிதனுக்குள்ளேயே சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் அவர்களுக்கு வேண்டிய அந்த சமூக நீதியும் கேட்டவர் வைகுண்டசாமி. கொத்தை குறைக்காதே, குறைமறைக்கால் வைக்காதே, தாழ கிடப்பாரு தற்கா, அது அவருடைய சப்ஜெக்ட். அதை பற்றி பேசலையே, அவருடைய பெருமையை பேசியிருக்கலாமே. ஜனாதனம் என்று சொல்லக்கூடிய ஒரு மதத்திற்காக அந்த மதத்தில் இருக்கிற ஜாதி, அது போன மனு தர்மம், சதுர்வர்ணம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? நீங்கள் ராமனை எடுத்துக்கொண்டால் அவன் நாராயணனுடைய அவதாரம். அந்த ராமன் க ஓடம் தள்ளியவனை தன்னுடைய உறவாக சொன்னான், தன்னுடைய மனைவி அவனுக்கு உறவு என்று சொன்னான். அதுபோல் ராமன் சமத்துவத்தை பேசினான். சமூக நீதி அவனுடைய ஒரு நாட்டிலுள்ள கடைகோடி ஒரு பெண்ணுக்காக தன் மனைவி அனுப்பினான். கேட்டார்கள், கேட்ட கேள்விக்கு அவன் சொன்னான், சீதை எனது மனைவி, ஆனால் அவள் அவனது ராணி. அவனுடைய ராணி எப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு இருப்பது இயல்பானது. அதை நான் மதிக்க வேண்டும், அதுதான் அரசனுடைய கடமை என்று சொன்ன அந்த ராமனை பேசுகிற உரிமை யாருக்கு இல்லை. ராமன் சபரி கொடுத்த கனியை தின்ற ராமன், அந்த ராமனை ஜனாதனவாதிகள் இன்று ஜாதியத்தால் முடக்கி வைத்திருக்கிறார்கள். கல்லாக இருக்கிற ராமனை நம்மை போன்ற இந்தியாவில் பெரும்பான்மையாக இருக்க பிற்படுத்தப்பட்ட மக்கள் கருவறை சென்று தொட முடியுமா? ஏன் ஏன் இந்த வினோதம்? இது நீங்கள் சொல்லக்கூடிய மனு தர்மம் சதுர்வர்ணத்தால் வந்தது தானே. இந்த நாட்டுக்குள்ளே ஆதி காலத்தில் இருந்தது நம்முடைய கன்னியாகுமரிக்கு தெற்கே இருந்த ஒரு நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பில் தமிழ் சங்கம் இருந்தது, மதம் இருந்தது, கோயில் இருந்தது. அங்கே என்ன இருந்தது? சிவனை முதலாக வழிபட்டார்கள், உருவத்தோடு வழிபடலை. அதுபோல் நாராயணனை காக்கும் தெய்வமாக வழிபட்டார்கள். அந்த சிவத்தினுடைய அம்சம் நாராயணன் என்று வழிபட்டார். நாராயணன் அவர் திருமால் என்று சொன்னார்கள். இன்னைக்கு நாராயணங்களாம் வந்த வார்த்தை திருமால். அதுபோல சேயோன் சிவனுடைய புதல்வனாக கருதி முருகப்பெருமானை அன்று அசுரர்களிலிருந்து காப்பாற்றார் நம்பிக்கையில் பேசினார்கள். அதுபோல் காளி குற்றவை இந்த வழிபாடு தான் இருக்குது. அதான் தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி. தென்பகுதியான அந்த குமரிக்கு தெற்கே இருந்த கடல் மூழ்கி அந்த பகுதியெல்லாம் குமரிக்கண்ட மூழ்கிய பொழுதுதான் இமயமே எழுந்தது. இன்று இமயத்தை முன்னு முன்னிலைப்படுத்தி இவர்கள் பேசுகிறார்கள். இவர்களுக்கு உண்மையான வரலாறு தெரியுமா? வைகுண்டசாமி சொல்லியிருக்கிறார், தான் அவதாரம், நான் நாராயணனுடைய அவதாரம், நான் சிவனுடைய அவதாரம், எல்லாம் சேர்த்து ஒன்றாக வந்த ஏகமூர்த்தி. எனவே தனி வடிவம் கொடுக்கல. அவர் ஒவ்வொருவருக்குள்ளும் உன்னிலும் என்னிலும் காண முடியாத கடவுளை நீ கல்லிலும் மண்ணிலும் காண முடியாது என்று சொன்னவர் வைகுண்டர். எனவே கண்ணாடியிலே காணுகிற ஒவ்வொரு ஒரு கடவுளை அந்த வடிவிலே காணணும், சிவனை அந்த வடிவிலே காணணும், காளி அந்த வடிவிலே காணணும் என்று சொன்னவர் ஐயா. எனவே அந்த ஐயாவுடைய அந்த ஆதி சிவனுடைய பிறப்பு அங்கே கடலுக்குள்ளே இருந்த மலைகள், இமயமலையோட உயர்ந்த மலை உள்ளே இருக்கிறது. நியாயமாக என்ன சொல்லியிருக்கணும்? வைகுண்டர் சொன்ன தென்கடல் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார்னா நான் சொன்னால் நாங்கள் மகிழ்ச்சி அடைந்திருப்போம். இல்லை, அவர் வரலாறு அங்கே புதைந்து கிடக்கிறது. அவர் ஆண்ட கிருஷ்ண பரமாத்மா ஆண்ட துவாராயபதி கன்னியாகுமரி தெற்க இருக்குங்கிறார். நீ எங்கேயோ வடநாட்டில் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்களுடைய துவாரகை வேறு, எங்களுடைய சிவன் வேறு. தென்னாடு சிவன் நாங்கள், என்னாலும் வணங்குகிற ஏக சிவன், ஆதி சிவன், மூல சிவன், அதுதான் தெய்வம். அதனால் ஆன்மீகத்தை பொறுத்தமட்டில் வைகுண்டர் எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காரு. ஏ ஏகம் ஒரு பரமானது, இம்மூன்று அதில் சக்தி வந்தது, சக்தியிலே சிவன் தோன்றி, சிவத்தில் நாதம் தோன்றி, எல்லாம் பிறப்பு, கிரியேஷன். கிரேதா திரேதா துவாபர கலி, நான்கு யுகம், நான்கு யுகங்களை பற்றி சொல்லியிருக்காரு. இது கலியுகம். ராமன் திரேதாயுகம், கண்ணன் கிரேதாயுகம், துவாபரயுகம், கந்தன் அதற்கு முந்தைய யுகம் என்று நாலு யுகம். இந்த நாலு யுகத்தில் நாலாவது யுகமான இந்த கலியுகத்துக்குள்ளே கலி என்பது உருவமுடையது அல்ல. ஐயா சொல்லுகிறார், கலி என்றால் எலி அல்ல கணையாளி வேண்டாமே, வலி மாய நினைவு மாய்மாலம் என் மகனே. ஜாதி என்பது பேய் என்று சொல்கிறார், ஜாதி என்பது நீதியற்றது என்று சொல்கிறார், ஜா ஜாதி பதினெட்டாய் வகுத்தானே நீசன் என்று சொல்கிறார் ஐயா. அப்போ அப்படி சொன்ன வைகுண்டரை போய் நீ ஜனாதனத்தை காப்பாற்றுவதற்கு பிறந்தார், மத மாற்றத்தை தடுக்கிறதுக்கு பிறந்தார். மத மாற்றம் ஏன் வந்தது? நீ மரியாதை குறைவாக பெண்கள் தோள் சேலை போடக்கூடாது என்றால் அவர் மதம் மாறாமல் நீ குப்பாயம் போடுங்கன்னா போனாங்க. சம சபையேறக்கூடாது, தெருவுக்கு வரக்கூடாது, நாய் நரி பன்றி போகலாம். ஆனால் அந்த தெருவிலே ஒரு நாடார் சாணான் என்று சொல்லி அவர்களை கழித்தார்கள். ஒரு இளவர், அதுபோல் இன்ன பிற சமுதாயங்கள் அவர்களை எல்லாம் தெருவுக்கு வரக்கூடாது. யார்? இந்த மண்ணிலே பெரும்பான்மையான மக்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், எங்கிருந்து இடம்பெயர்ந்து வராதவர்கள் அவர்கள். அவர்களை அடக்கி அடக்குமுறைக்கு எதிராகத்தான் வைகுண்டர் அவதாரம் எடுத்தார். இது பெரிய அநியாயம் அல்லவா? சொந்த மண்ணுக்குள்ளே வந்தேரிகள் இவர்களை ஜாதியத்தை சொல்லி அடக்கி ஒடுக்கி கோயில்களை எல்லாம் தமதாக்கி கொண்டிருந்த கொடூரத்தை மாற்றுவதற்கு தான் வைகுண்டர் வந்தார். எனவே வைகுண்டர் வந்து அவதரித்தார். நாராயணனுடைய அம்சம். அவர் சிவன், விஷ்ணு, பிரம்மம், காளி அனைத்து தெய்வங்களை ஒன்றாக்கினார். ஆங்காங்கே நாட்டி வைத்த ஆணிவேர் அத்தனையும் ஒன்றாக்கி தந்தவர் வைகுண்டர். அவருடைய பிறப்பை பெரிதாக கொண்ட இன்றைக்கு கவர்னர் அவர்கள், மாற்றி இந்திய கவர்னர் அவர்கள், நாங்கள் வெகு காலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோமே, ஐயாவை இங்கிருந்து கயிறு கட்டி இழுத்து அடித்து துன்புறுத்தி திருவிதாங்கூர் அரசன் கொண்டு போனானே, கொடுமைப்படுத்தினானே, அந்த ரோட்டுக்கு, அவர் ரத்தம் சிந்திய ரோட்டுக்கு ஐயா வைகுண்டர் தேசிய நெடுஞ்சாலை என்று பெயர் வைக்க வேண்டும் கேட்கிறோம். குருநானக் சாலை இருக்கிறது, வடபுலத்திலே பல மகான்கள் மகன்களுடைய பேர் சாலை இருக்குது. இது அவர் அடிபட்டது, ரத்தம் சிந்தியது. இந்த ப சாலைக்கு வைக்கிற அறிவித்திருக்கலாமே. ஒரு யூனிவர்சிட்டிக்கு ஐயா வைகுண்டருடைய பேர் வைப்போம். அவர் க கல்விக்கு சொன்னவர், நியாயத்தை கேட்டவர், நீதியை கேட்ட வைகுண்டருக்காக சொல்லலாமே. சும்மா தனதாக்கி கொள்வதற்காக, பட்டா போடுவதற்காக இந்த வேலை யாரும் செய்யக்கூடாது. யார் செய்தால் கவர்னர் அல்ல, யார் செய்தாலும் அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வரலாறு தெரியாமல் வாய் திறக்கக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. சதுர்வர்ணம் மனு தர்மம் எங்கே இருக்கிறதோ அங்கே நாங்கள் இல்லை. இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை ஏற்றி தந்த அம்பேத்கர் என்ன சொன்னார்? அவர் பிறந்த சமயத்துக்குள்ளே சாதி இருக்கிற காரணத்தினால் நான் சாகிற பொழுது அந்த சமயத்தில் இருக்க மாட்டேன் என்று சொன்னாரே, சரியா தப்பா? எனவே இதுபோல காரியங்களை நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க. உங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது, ஆளுகிற வேலை இருக்கிறது. வண்ணமாய் நின்ற போது வடும் பணு விலைகளாக வாழினார். அரசு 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 காரியத்தை செய்யணும். ஆன்மீகத்துக்குள்ளே போ எங்களுக்கு தெரியாத ஆன்மீகம் இல்லை, எங்களுக்கு தெரியாத வரலாறு இல்லை. வைகுண்டர் வகுத்து இந்த அகில திரட்டு எங்கள் கையில் இருக்கிறது, அருள் இருக்கிறது. ஏதோ நாலு பேர் பிடித்து வைத்து அகில திரட்டுக்கு நாங்கள் சிறப்பு செய்கிறோம், வைகுண்டருக்கு செய்கிறோம், இதெல்லாம் செய்யக்கூடாது. வாருங்கள், நான் இதே இடத்தில் இரண்டு மைக் வைத்து தருகிறேன், அனுப்புங்க, பேசுங்க, சொல்லுங்க, தெளிவிப்போம். அகில திரட்டு என்ன சொல்லியிருக்கிறது, வைகுண்டர் என்ன கான்செப்ட், என்ன இதில் வந்தார் என்பது உலகத்தில் உள்ள ஒரே தான் பேட்டியில் ரொம்ப சொல்லிட முடியாது, இதே கூடுதல். ஆனால் எனவே என்ன நடக்கிறது, ஒன்று உறுதி, அவர் ஜாதியத்தை காக்க வரவில்லை, அவர் வடமொழியை நிலைநிறுத்துவதற்கு வரவில்லை, ஓமம் வேள்வி போன்றவை வளர்ப்பதற்கு வரவில்லை, உருவ வழிபாட்டை வளர்ப்பதற்கு வரவில்லை. இதற்கெல்லாம் எதிராக சிந்தித்த ஒரு வைகுண்டசாமி, எதிராக சிந்தித்த ஒரு பெரிய கூட்டத்தை இன்றைக்கு கூட்டியிருக்கிறார். இந்த மூன்று மாவட்டங்களிலே, இந்த நான்கு மாவட்டங்களிலே முடிவெடுக்கிற சக்தி, யார் ஆட்சிக்கு வர வேண்டும் வரக்கூடாது என்று சொல்லுகிற ஆற்றல் இந்த மக்களுக்கு இருக்கிற காரணத்தினால் ஐயா வைகுண்டருடைய தாங்கள் பதிகள் இல்லாத ஊரே இல்லை. எனவே இதை பயன்படுத்தலாமா என்று யாரும் பார்க்கக்கூடாது. எங்கள் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அவர்களை வரவேற்போம், எங்களை ஐயாவை பெருமைப்படுத்த நாங்கள் சந்தோஷமாக அவர்களை மகிழ்விப்போம். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் அவர்களுடைய சுயலாபத்திற்காக யாரும் வரலாற்றை திரித்து பேசக்கூடாது. எங்களுக்கும் கால்டுவெல் போப் போன்றவருடைய வரலாறு தெரியும், தமிழுக்கு யார் பாடுபட்டார்கள், தமிழ் என்றால் என்ன எங்களுக்கு தெரியும், தமிழ் தான் முதல், அது யாருக்கும் மறுப்பில்லை. ஐயா சொன்னார், கல்வி தமிழ், தெய்வ தமிழ், அதனால் வழிபட முடியாத வழிபாடு வழிபாடே இல்லை என்று சொன்னவர் வைகுண்டர். நீங்கள் ஆரியத்தை இன்னும் வைத்து தமிழகத்துக்குள்ளே, எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது, தமிழக அரசு ஏன் இன்னும் விரட்டவில்லை இந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற கொடுமைகளை ஏன் மாற்றவில்லை? ஒரு சாதிக்காரன் தான் கோயில் கருவறைக்கு செல்ல வேண்டும், ஒரு சாதிக்காரர் பேசுகிற மொழிதான் கருவறைக்குள்ளே பேச வேண்டுமானால் என் தாய் தமிழ் என்ன ஆனது? எனவே அரசு சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏதோ வன்கொடுமை மேலோங்கி மேலோங்கி, அடக்குமுறை மேலோங்கி மேலோங்கி, எங்களுடைய ஆன்மீக நம்பிக்கை தெய்வ நம்பிக்கையிலே நீங்கள் கை வைக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுதல்.
இப்போ ஆளுநர் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் பேசியிருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக
ஐயா நீங்க கொஞ்சம் ரொம்ப லாங்கா இருக்கியா, கொஞ்சம் ஷார்ட்.
இது கூடாங்கிறல்ல.
அதாவது இந்த ஆளுநர் மாளிகைக்கு உள்.
ஆளுநர் மாளிகையிலே நேற்று நடந்த விழாவிலே வைகுண்டருடைய வரலாற்று புத்தகம் வெளியிடுவது போல வரலாற்றை திரித்து அங்கே வைகுண்டருடைய கொள்கைக்கு எதிராக கோட்பாடுகளை கொண்ட அந்த ஆரிய கோட்பாட்டுக்கு அணி சேர்ப்பது போல ஆளுநர் பேசியிருப்பது வருந்தத்தக்க விஷயம். வைகுண்டர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியோ மதத்தையோ அங்கே உருவாக்குவதற்கோ அவர்களை காப்பதற்கோ அன்பு கொடி வளர்ப்பதற்காக அனைத்து உலக மக்களையும் சமமாக பாவிப்பதற்காக இருக்கிற சாதிகளை எல்லாம் ஒழித்து ஏகமாக்குவதற்காக ஒரு சாதி ஒரு மதம் உலகிற்கு ஒரு அரசு என்று சொன்னவர் வைகுண்டர். அரசை பற்றி அதிகம் பேசுகிறவர் வைகுண்டர் தான். அதுக்காக இது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை. வைகுண்டத்தை புரிஞ்சிட்டு சொல்லுங்கள். ஏதோ நாங்கள் வாழ்த்துக்கிறோன்னா நாங்கள் மகிழ்ந்துட மாட்டோம், எங்கள் மக்களும் நெகிழ்ந்து போக மாட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வருடமாக நாங்கள் விழா எடுக்கிறோம், நாங்கள் கொண்டாடுகிறோம். ஆயிரம் ஐயாவுடைய பதிகளுக்கு நான் அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். சென்னை முதல் இன்றைக்கு பம்பாய் எல்லா இடங்களும் நாட்டியிருக்கிறேன் என்னுடைய காலத்திலே. எந்த அளவுக்கோ எங்களுக்கு முன்னோர்கள் வைத்து எல்லா ஊர்களிலும் எங்களுக்கு தாங்கள் இருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் உண்மை தெரியாமல் போகக்கூடாது இல்லையா? இல்லையா? அதிகாரபூர்வத்திலே ஒருவர் சொல்லுகிற பொழுது அப்படி இருக்குமோன்னு நினச்சிடக்கூடாது. அப்போ நம்ம இன்னும் அந்த மேல்ஜாதி மக்களுக்கு அடிமையாக தான் இருக்கணும், இதுதான் நம்ம விதி என்று அவர்கள் நினைத்து விடக்கூடாது. எனவே மனு தர்மத்தை நாங்கள் வெறுக்கிறோம். மனு தர்மம் கூடாது, அதுபோல் சதுர்வர்ணம் கூடாது. கண்ணன் நிச்சயமாக சதுர்வர்ணத்தை பேச மாட்டார். நாய், பூனை, எலி, பசு, முற்று உணர்ந்த ஞானி அனைவரையும் சமமாக பாவிக்கணும்னு சொன்னதான் கண்ணனுடைய வாக்கு. அந்த கண்ணன் போய் இப்படியெல்லாம் சொன்னார், அவர்கள் புகுத்தியது. வைகுண்டர் சொன்னாரே, புராண ஆகமங்கள் பொய் சூடி போனது, ஆகமத்துக்குள்ளே திருத்தங்கள் நிறைய செய்திருக்கிறார்கள். எனவே அதை விட்டுவிட்டு புதியதாய் நான் தந்திருக்கிற வேதம் அகில திரட்டு அம்மானி, அதை நம்பி நடங்கள் என்று சொன்னார். எனவே ஐயாவுக்கு அடையோ ஆதரவோ அவர் செய்யலை. ஐயாவுடைய அடிப்படை கொள்கை அங்கு சொல்லப்படவில்லை. இல்லை, ஐயாவுக்கு தெரிந்தால் ஒரு ஐயா நெடுஞ்சாலை நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஐயா வைகுண்ட தேசிய நெடுஞ்சாலை இருந்திருக்கு. ஐயா வைகுண்டருக்கு ஒரு யூனிவர்சிட்டியை ம மத்திய அரசு அறிவிச்சிருக்கலாம். அதை விட்டுக்கிட்டு சும்மா எங்கள் மக்களை குழப்புற வேலையெல்லாம் செய்யக்கூடாது. ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். தெரியும் இந்த நாலு மாவட்டத்தில் எங்களுடைய முடிவு என்ன என்பது தெரியும்.
ஐயாவுடைய பிறப்பே வந்து அந்த
ஐயாவுடைய பிறப்பு அவதரிக்கட்டும். அவர் வெயிலாளும் பொண்ணு என்று சொல்லக்கூடிய ஒரு சாதாரண மகனுக்கு பிள்ளையாக பிறந்தா வளர்கிறார். ராமனும் தசரதனும் பிள்ளையாக தான் வளர முடியும். நாராயணன் அப்படியே நேரடியாக வர முடியாது இல்லையா? அவதாரம் என்பதே தன்னை இன்னொருவர் சாட்டி இன்னொருவருடைய ஏற்றி வருவதுதான் அவதாரம். மனிதனை தெய்வமாக்குவதுதான் அவதாரம். எனவே ராமன் அந்த காலத்திலே மகத்துவம் செய்தார், கண்ணன் செய்தார். அந்த வழியிலே கலியுகத்தை கலி அழிப்பதற்கு கலி என்றால் என்ன என்பதை தெளிவுபடுத்தி வைகுண்டசாமி வந்திருக்கிறார். அதனால் அவர் சொன்ன கோட்பாடு கலிக்கு எதிரானது. அதை சொல்லணுமே ஒழிய கலியுகத்தில் அவதாரம், அதனால் அவர் ஜனாதனவாதியா? ராவணனும் ஜனாதனவாதி தான் இல்லையா? ராவணன் ஜனாதனவாதி தான், துரியோதனன் ஜனாதனவாதி தான். இல்லை அவங்கெல்லாம் அதுக்காக அவங்கள துதிக்கவும் போற்றவும் முடியுமா? தவறு யார் செய்தாலும் தவறு தண்டிக்கணும் தான் பகவான் சொன்னது. ஏன்னா வைகுண்டர் வந்தது இந்த மண்ணில் இருக்கிற ஜாதியத்தை ஏற்றத்தாழ்வை போக்குவதற்கு வந்தார், சமத்துவத்தை வளர்க்க வந்தார், உலகிற்கு ஒரு அரசு அமைக்க வேண்டும் என்ற உன்னத லட்சியத்தை தந்திருக்கார். அது படிங்க, வாங்க, நாங்கள் ரெடியாக இருக்கோம், அதை பற்றி பேசுவோம். நிறைய இருக்குது, இன்னும் வெளிவரலைங்க. அதுபோல் தீர்க்க தரிசனம் வைகுண்டர் சொல்லியிருக்கார், நிறைய சொல்லியிருக்கிறார். அன்னைக்கு பாடுபட்ட பொழுது அவர் சொன்னது நடந்துகிட்டே இருக்குது, ஒன்றுன்னா நடக்குது. அதையெல்லாம் நாங்கள் வெளிக்கொண்டு வர வாருங்க, கேளுங்க. நீங்கள் பத்திரிகையாளர் வந்திருக்கிறீங்க, நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை. நேற்று பத்திரிகை பார்த்துருக்கோம், அந்த இந்த இந்த அவலத்தை நாங்கள் அறிந்தோம். அதனால் பத்திரிகையாளர்கள் தான் நாங்கள் சொல்ல முடியும். மக்கள்
அப்போ ஆளுநர் வந்து வரலாறு தெரியாமல் பேசிட்டு இருக்காங்க.
வரலாறு திரித்து பேசுகிறார்.
ஆளு
வேண்டுமென்றே ஒரு வரலாற்றை உருவாக்க பார்க்குறார்.
ஆளுநரோடு ஒரு நேரடி விவாதத்திற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா?
அதெல்லாம் சொன்னால் தமாசில் இங்கே வந்தால் நான் பேசுகிறது, யார் வந்தாலும் இல்லையா?
நன்றி
இப்போ ஆளு ஆளுநர் அவர் வேலை பார்க்காம வேற வேலை செய்ய.
அது கண்டிப்பாக பார்க்குற தப்பு, அவருக்கு தேவையில்லை.
நன்றி.